வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் ஆட்டுக்குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக எட்டயபுரத்துலேருந்து கொடியாடுகள் ப்ளஸ் பொட்டுக்குட்டிகள், அது போக அடிக்கரிஞ்சி கிடாய்கள்னு விதவிதமாக ரகரகமாக வந்திருக்கு. செம்மறி மோல் கொண்டு அனைத்துமே இருக்குது. இதெல்லாமே என்ன விலை வருது, என்ன ஏதுன்னு அப்படியே விற்பனை பதிவில் பார்த்துடலாம். அப்படியே வந்து திண்டுக்கல்லிருந்து பவுன்ராஜுங்கிறவர் தான் இந்த பட்டிக்கு சொந்தக்காரர். அவரே அப்படியே டீட்டெயில் கேட்டு ரேட் டீட்டெயிலாக போட்டுடலாம் நண்பர்களே. வாங்க பதிவுக்கு போவோம்.
Welcome to Tamilsingam channel.
வணக்கம்.
ஆ வணக்கங்கண்ணா.
உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துங்க, எங்கிருந்து வரீங்க ஏதுன்னு சொல்லிருங்க.
அண்ணா நான் திண்டுக்கல் கொம்பேரி வீட்டிலேருந்து வரேண்ணா, திண்டுக்கல் மாவட்டம். ஆமாங்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போகுதுங்க?
அண்ணா விற்பனை பரவாயில்லண்ணா, ஒரு ஐம்பத்தஞ்சு குட்டி கொண்டு வந்தேண்ணா. ஓரளவுக்கு நெருங்கி போயிருச்சுண்ணா குட்டிகள். ஆ நெருங்கிருச்சுங்கண்ணா.
ஓகே, அப்படியே விற்பனை விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாங்கண்ணா.
இந்த வாரம் வந்து விற்கிற விலை வந்து அடுத்த வாரம் அதே விலைக்கு கிடைக்குமா?
ஆ சொல்ல முடியாதுண்ணா, கண்டிப்பாக ஒரு ஐநூறுரூவா முன்ன பின்ன வர வாய்ப்பு இருக்குண்ணா. ஐநூறுரூவாய்க்குள்ளே நூறு இரநூறு வரலாம், இல்லை ஐநூறுரூவா வரலாம், அந்த மாதிரி வருங்கண்ணா.
ஏன்னா இப்போ வந்து இந்த போன வாரம் போட்ட வீடியோ பார்த்துட்டு இந்த வாரம் வந்து அந்த ரேட்டு சொன்னாங்க.
இல்லை ஃபிக்ஸ்டு ரேட்டு வாய்ப்பு இல்லைங்கண்ணா, அது உயிர் பொருள். ஃபிக்ஸ்டு ரேட்டுன்னா சொ சொன்ன விலையில வியாபாரம் கொடுத்துடலாம்ண்ணா. இது விலை பேசி தானே வாங்குற மாதிரி இருக்கும் நீங்கள்.
ஏன்னா இப்போ போன வாரம் பார்த்துட்டு இந்த வாரம் வாங்கிட்டு வருவாங்க. வர்றவங்க என்ன தெரியுமா இப்ப நம்ம வீடியோ சொல்லுவாங்க, போன வாரம் வீடியோ பார்த்தா மூணு ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க, இந்த வாரம் எச்சா சொல்றாங்க அப்படின்னாங்க.
ஆமாங்கண்ணா. சரி சரி சரிங்கண்ணா. ஆ சரி சரி சரிங்கண்ணா.
அதனாலதான் வாரம் வாரம் டேட் போட்டே போடுறோம்,
இல்லை வாரம் வாரம் ரேட்டு மாறுங்கண்ணா, நூறு இரநூறு மாறுங்கண்ணா கண்டிப்பாக.
ரேட் மாறும்.
ஃபிக்ஸ்டு ரேட்லாம் பண்ண முடியாதுண்ணா எந்த வாரமுமே.
ஷேர் market மாதிரி ஏறும் இறங்கும்
ஆமாம், ஏறு இறங்கும் சொல்ல முடியாதுங்கண்ணா. பத்து குட்டி அதிகமாக வந்துச்சுன்னா குட்டி குறை ரேட்டு, குட்டி வரலைங்கிறப்ப ரேட்டு ஏறிடுங்கண்ணா டக்குன்னு. ஆமாங்கண்ணா.
பாத்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாங்கண்ணா. அண்ணா கெடா ஒன்று பிரிவு ஒன்று ரெண்டும்.
ஒண்ணு பிறவை ஒண்ணு, ரெண்டுமே என்ன ரேட் வருதுங்க?
ஆமாங்கண்ணா. அண்ணா ஏழு ரூபா சொன்னா ரெண்டும், ஒரு ஆறு ஐநூறுனா கொடுத்துடலாங்கண்ணா.
ஆறு ஐநூறு ரூபாய் கொடுக்கலாம். ரெண்டுமே மேய்ச்சல் தருங்களா?
ஆமாண்ணா. இல்லை பால் தரோம்ண்ணா ரெண்டுமே.
எத்தனை நாளான குட்டி இருக்கு?
ஒரு முப்பது நாள் இருக்குண்ணா குட்டி.
முப்பது நாளான குட்டி.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட் சொல்றீங்க? ஏழு ரூபாய்.
ஆமாண்ணா ஏழு ரூபா சொன்னா ரெண்டும், ஆறு ஐநூறுனா கொடுத்துடலாங்கண்ணா ரெண்டும்.
ஃபைனல் ஆறு ஐநூறு ரூபாய் கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகேங்க. அடுத்து
இது புட் இது கெடா குட்டிங்கண்ணா.
பிறவையா?
ஆமாங்கண்ணா.
இது எட்டாயிரம் ரூபாய் போட்டுதான்.
ஆமாம், எட்டயபுரம் புட்டு தானே அது.
இது என்ன ரேட் வருங்க?
ஆனால் இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கண்ணா.
ஐநூறு.
ஆமாங்கண்ணா.
ஃபைனல்
ஃபைனல் ஒரு மூணு இரநூறுனா கொடுத்துடலாங்கண்ணா.
மூணு இரநூறுனா கொடுக்கலாம். இது எத்தனை நாள் இருக்கீங்க?
ஆமாங்கண்ணா. அவ்வளோ ஒரு இருபது நாள் இருக்குண்ணா.
இருபது நாள் ஆன குட்டி.
பாஞ்சு நாள் இருபது நாள் இருக்குண்ணா, அவ்வளோதானே இருக்குண்ணா.
சரி.
ஆமாண்ணா.
ரெண்டுமே ஜோடிங்களா?
ஆ, ரெண்டு ஜோடிக்கு ரெண்டு கிடா குட்டிண்ணா. ஆமாங்கண்ணா.
என்ன ரேட் வருது?
அண்ணா ரெண்டு ஏழு ரூபா சொன்னா.
ஏழு ரூபா.
ஆமாங்கண்ணா. ஒரு ஐநூறுரூவா குறைச்சி ஆறு ஐநூறுரூவா கொடுத்துடலாண்ணா.
ஆறு ஐநூறு ரூபா கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
ரெண்டு எத்தனை நாளான குட்டி இருக்கு? ரெண்டு சேர்ந்து
அவ்வளோ ஒரு இருபத்தஞ்சுலேருந்து முப்பது நாள் இருக்குண்ணா.
இருபத்தஞ்சு நாள் இது முப்பது நாளுக்குள்ளதான் இருக்கு.
ஆ ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே.
ஆமாண்ணா. ஆ மயிலம்பாடிண்ணா.
செம்மறியிலே மயிலம்பாடி.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட் வருது?
அண்ணா ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சொன்னா ரெண்டு ஐநூறுனா கொடுத்துடலாங்கண்ணா. ஆமாம்.
கிடா குட்டிங்களா? மூணு கிடா குட்டி.
கெடா குட்டிண்ணா, கெடா குட்டிண்ணா. ஆமாங்கண்ணா.
ரெண்டு ஐநூறு ரூபா ஃபைனல் முடிக்கல. கண்ணு வந்து வெள்ளிக்கண்ணோடு இருக்கு.
ஆ ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே.
ஆ ஓகே.
சரி, அடுத்த வாரம். ரெண்டு மேய்ச்சல் தரோம்.
ஆமாண்ணா, ரெண்டுமே மேய்ச்சல் தரேண்ணா.
ரெண்டாவது சைஸா இருக்க மாட்டேங்குது. என்ன வெயிட் எத்தனை வருங்க?
அண்ணா அவ்வளோ உயிர் எடைக்கு ஒரு ஏழு கிலோ எட்டு கிலோ வருங்கண்ணா குட்டி ஒன்று.
ஒவ்வொன்றும் ஏழு எட்டு கிலோ.
ஆமாண்ணா, ஒவ்வொன்றும் வருங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
என்ன ரேட் வருது ஒவ்வொன்றும்?
அண்ணா ஜோடியா பதினோரு ரூபா சொன்னான்.
பதினோரு ரூபா. ரெண்டுமே கிடாய்ங்களா?
ஆ ரெண்டுமே கடாண்ணா. ஒன்று செங்கருப்புனா ஒன்று செம்ம இது செம்மரக்கடண்ணா. ஆமாண்ணா.
புளியும் போடுறதுன்னு சொல்லலாம்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. இந்த ஆடு வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? ரெண்டு ரெண்டு பத்தாயிரம் கொடுக்கலாம்.
பத்து ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா ரெண்டும். ஆ ஆமாம், மேய்ச்சல் தரத்தோடண்ணா.
மேய்ச்சல் தரத்தோடு இருக்கு. ரெண்டுமே கடா குட்டி.
ரெண்டுமே கடாய்ங்கண்ணா.
சரி, ஓகே.
ஆ ஓகேண்ணா.
அப்படியே செம்மறிகள் வந்து மேய்ச்சல் தரத்துலேயே வச்சிருந்தீங்க, அதே மாதிரி இல்லைங்களா?
ஆ பார்த்துடலாங்கண்ணா. நான் பார்த்துடலாம். நாலு மாதம் குட்டி சொல்லுங்க.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாசம் இருக்கு. எல்லாமே ஜோடியா இல்லை தனித்தனியாவா?
இல்லை எப்படி கேட்டாலும் தரலாங்கண்ணா. மொத்தமாக கேட்டாலும் தரலாம், இல்லை ஜோடியை கேட்டீங்கன்னா தரலாம்ண்ணா.
இதெல்லாம் எந்த ஏரியா குட்டிங்க?
இதெல்லாம் நம்ம தூத்துக்குடி திருநெல்வேலி ஏரியாவில் வாங்குறதுண்ணா.
அந்த சரௌண்டிங்ல வாங்க, பட்டியல போய் பர்ச்சேஸ் பண்ணி
ஆமாண்ணா. குட்டி ஆமாம், பட்டியல போய் மொத்தமாக எடுத்துகிட்டு வர்றதுண்ணா.
ஜோடியா வாங்கினா என்ன ரேட் வருது? இதெல்லாம்
இல்லை ஜோடியாக வாங்கினா பதிமூணு ரூபா சொன்னா பன்னெண்டு ரூபானா கொடுக்கலாங்கண்ணா. எல்லாமே கடாண்ணா.
எல்லாமே கடா ஜோடியா.
எல்லாமே கடாண்ணா. ஆமாம்.
தனித்தனியா வாங்கினா
தனித்தனியாக வாங்குனீங்கன்னா குட்டியை பொறுத்து வருங்கண்ணா. கொஞ்சம் முன்ன பின்ன வருங்கண்ணா. ஆமாம், முன்ன பின்ன வரும். குட்டி ஒன்று அஞ்சு ரூபாயில இருக்கும், ஆறு ரூபாயில வரும், அஞ்சு ஐநூறுலேயும் வரும். முன்ன பின்ன வருங்கண்ணா. ஆவரேஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் கூட ஒரு ஐநூறுரூவா குறைச்சி கூட பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
ஐநூறுரூவா கம்மி கூட பண்ணலாம்.
பதினொன்று ஐநூறு கூட கொடுக்கலாம்ண்ணா ஜோடியா.
சரி, ஓகேங்க.
ஆமாம், எல்லாமே கடா குட்டிங்கண்ணா. ஆமாண்ணா.
இந்த நேரத்துல ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களை தொடர்பு கொள்றதுக்கு நம்பர் சொல்லிருங்க.
ஆ தொடர்பு கொள்ளலாம். எண்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு ஜீரோ எழுபத்தி அஞ்சு ஐநூற்றி நாற்பத்தி ஒம்போதுண்ணா.
ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது.
ஆமாங்கண்ணா.
இது போக எந்தெந்த சந்தைக்கு போவீங்க? ஏன்னா தேவைப்படுறவங்க அங்க வந்து கூட வாங்கிக்குவாங்க.
அண்ணா நம்ம திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா. செவ்வாய்க்கிழமை வந்து சேங்கல்நூர் சந்தை பண்ண கரூர் பக்கத்தில். புதன்கிழமை மணல்மேடு, வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர்ண்ணா. ஆமாங்கண்ணா.
சந்தைக்கெல்லாம் போவீங்க.
ஆமாம், இந்த சந்தையில் போகிறோம்ண்ணா.
முத்தூர் சந்தை வந்து எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு முடியுதுங்க.
முன்னாடி டைமிங் கொஞ்சம் காலையில கூட்டிட்டு இருந்துச்சு, இப்போ ஈவினிங் நைட்டே கூடிருதுண்ணா சந்தை. நைட்டு ஒன்பது மணி பத்து மணிக்கு ஆடு வந்துருக்குண்ணா.
ஒன்பது மணிக்கு வந்துருது.
ஒன்பது மணிக்கு ஆடு வந்துருக்குண்ணா.
எத்தனை மணி மட்டும் நடக்குது?
காலையில ஒரு எட்டு மணி வரலும் இருக்குங்கண்ணா சந்தை. ஆமாங்கண்ணா. ஆடு வாங்குற மாதிரினா சீக்கிரமே வர மாதிரி இருக்குண்ணா அந்த சந்தைக்கு. ஆமாண்ணா, நைட்லேயே பர்ச்சேஸ் பண்ற மாதிரி வருங்கண்ணா.
சரிங்க, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு கொஞ்சம் விலை அனுசரிச்சு நல்லா தரமா.
ஆமாம், கண்டிப்பா குறைச்சி கொடுக்கலாம்ண்ணா, தரமான குட்டியா கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்க.
ஆ ஓகேண்ணா.
இல்ல இல்ல பேசுங்க பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாடுறீங்க? விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
இன்னைக்கு இருபது குட்டி கொண்டு வந்தா ஒரு பத்து குட்டியாட்ட வித்துருக்கு.
பத்து குட்டி தான் இருக்கு.
ஆமா,
கையில பாத்துட்டு இருக்கு இந்த ஆடு எல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இதுக்கெல்லாம் ஜோடி ஆறு நாலு ரூபா வருது. நாலு ரூபா சொல்றேன், நாலு ரூபாய்னு கொடுத்துருவோம் ஜோடி.
மூணு குட்டி சேர்த்துங்களா?
மூணு மூணு குட்டி ஆறு ரூபா தான் கொடுத்துருவோம்.
ஆறு ரூபாய்னா கொடுத்துருவீங்க.
ஆமா, எல்லாம் பிறகு குட்டி.
எல்லாமே கிடாயா பிறவைங்களா? பிறவை குட்டி மூணு சேர்ந்து ஆறு ரூபா ரேஞ்சே சொல்றீங்க.
ஆமா ஆமாங்க, நல்ல பெருங்குட்டிங்க.
சரி ஓகே, நான் அடுத்து ஆறு ரூபாயில இருந்து கம்மி பண்ணுவீங்களா?
இல்லை, என்ன ஆறரை சொல்ல ஐநூறு ரூபா கம்மி பண்ணுவாங்க.
ஆறு ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆ.
சரி, நான் அடுத்து.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.